ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இருபது இருபத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆண்டிலே நாங்கள் இந்த யூடியூப் முதல் முதல் ஆரம்பிக்கிறோம். யாராவது முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. எனக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதுதான் முதலாவது வீடியோ இந்த வருஷத்தில் வந்து வருஷத்துலேருந்து லாங் வீடியோ இதை செய்ய போகிறேன். என்னென்று சொன்னால் பெல் பேப்பர் ஸ்டஃபிங். இந்த பெல் பேப்பர் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் என்று காட்டுற மக்களே. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன என்று காட்டுறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். பெல் பேப்பரை ரெண்டாக வெட்டி வெட்டி வச்சிருக்கிறேன். இது வெட்டையில் மற்றெல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். இதுக்கு தேவையான பெல் பேப்பர். இது garlic powder, onion powder, salt. இது வந்து மின்ஸ் மீட் வாங்கி வச்சிருக்கிறேன். எனி மின்ஸ் மீட் இங்கே வாங்கலாம். பீஃப் வாங்கலாம், மட்டன் வாங்கலாம், சிக்கன் வாங்கலாம், ஏதோ ஒரு மின்ஸ் மீட். அதோடு நான் வந்து பசுமதி ரைஸை டூ ஹவர்ஸ் தண்ணியில் சோக் பண்ண ஊற வச்சு அதுக்குள்ளே கராம்பு கராம்பு ஏலக்காய் பவுடர், மற்றது கருவா பவுடர் மூன்று போட்டு ஊற வச்சு ரெண்டு மணிக்கு வச்சது பாஸ்மதி ரைஸ். இது கிட்டத்தட்ட ஒரு சுண்டு கிட்ட இருக்கும். இது ஒரு சுண்டு என்று சொல்லி ஒரு கப் பாருங்க. இதை ஊற வச்சேன்னா இதை இதில் போடுறேன். ஏலக்காய் அதெல்லாம் துண்டு துண்டாக தெரியுது. இதோட என்னத்தை மிக்ஸ் பண்ணுறேன்னு சொன்னால் இந்த மின்ஸ் மீட்டை இதோட மிக்ஸ் பண்ணுவோம். இது வந்து ரைஸோட மிக்ஸ் மிக்ஸ் பண்ணும்போது அந்த டேஸ்ட் வரும். ஏலக்காய் ஏலக்காய் கருவா மணம் மணத்துடனே ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இது வந்து எந்த நாட்டு சாப்பாடு வந்து ஸ்பெயின், சவுத் அமெரிக்கா கூட சவுத் அமெரிக்கன்ஸ் ஸ்பெயினாக விரும்பி சாப்பிட்றேன். நான் சிலது இத்தாலியன் இதுலேயும் கண்டிருக்கிறேன். முதல் கூட மீட் போட்டால் நல்லா மீட் த்ரீ ஹண்ட்ரட் ஒரு சுண்டுன்னு சொன்னோன்னா ரெண்டு கப் அரிசி பாஸ்மதி ரைஸ். உங்களோட இதுக்கு ஏற்ற மாதிரி என்ன ஆப்ஷனல் தான், உங்களோட விருப்பத்துக்கு போடலாம். இது இதோட நாங்கள் என்ன இது கார்லிக் பவுடர் போடுவோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஒனியன் பவுடரும் அரை டேபிள் ஸ்பூனுக்கிட்ட போடுவோம். பெப்பர் சொல்ல மாட்டேன், பெப்பரும் கொஞ்சம் போட வேணும். பெப்பர் இப்போ டேஸ்ட்டாக இது வடிவாக மிக்ஸ் பண்ணுறதுலாம் எல்லாம் தங்கியிருக்கு. ரைஸும் இதுவும் ஈக்குவலாக இருந்தால் தான் கூட நல்லது. நான் இது முதல் வந்து ஸ்டீம் பண்ணுற மாதிரி அடுப்பிலே வச்சு தான் செய்கிறேன். நான் வந்து இன்றைக்கு நான் அவனில் செய்யலாம்ண்டு என் ஐடியாவில் இப்படி செய்கிறேன். வந்து அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி புளியில் ஊறத்தக்கனவாக செய்கிறேன். நான் முதல்ல எனக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு முதல் யூடியூப்பில் செய்து காட்டுக்கிறேன். நான் இது வந்து இது கனகாலம் இந்த சாப்பாடு செய்து இந்த வீட்டில் பிள்ளைகள் அடிக்கடி கேட்குறாங்க, மம்மி நீங்கள் இது செய்கிற இல்லையேன்னு. இன்றைக்கு வாங்கி வச்சு மிளகா வாங்கி வச்சு இப்போ ஒன் வீக்கு கிட்ட ஆனால் செய்யலை. இன்றைக்கு ஒரு ஐடியா வந்தது, இதை செய்வோம்ண்டு. இது வந்து பல மாதிரி செய்யலாம். பெல் பெப்பரை வந்து நீங்கள் கிரேப்ஸ் இலையில செய்யலாம். நான் கிரேப்ஸ் இலை வாங்கி வந்தேன். நான் வேறு கிரேப்ஸ் எப்பயோ கடைக்கு போன நேரம் கிரேப்ஸ் இலைகள் வாங்கி கொண்டு வந்தேன். இங்கே பாருங்க, இப்படி சுருட்டி சுருட்டி செய்யலாம். ஆனால் நான் வாங்கி கொண்டு வச்சிருக்கிறேன் செப்டம்பர் மாதம். இது எக்ஸ்பைரி ஆகிட்டது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தேன், இது செய்யலை. அது இதுக்குள்ளே கிரேப்ஸ் இலையை எடுத்து உள்ளுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி அப்படி செய்யலாம். இதே மாதிரி செய்யலாம், அப்படி பல மாதிரி செய்யலாம். கிரேப்ஸில் இதில் வச்சு செய்யலாம். வந்து மற்றது கோவா இருக்குது தானே, கோவாவை சுடு தண்ணியில் போட்டோன்னா கோவா கொஞ்சம் அந்த இலை கொஞ்சம் இதாக க்ளோஸ் பண்ண முடியாமல் இருக்கும். ஆனபடினா கொஞ்சம் ஹாட் வாட்டரில் போட்டுட்டு எடுத்துட்டு அதை இப்படி நான் காட்டின வடிவத்துக்கு செய்யலாம். கொஞ்சம் சால்ட்டும் போடுவோம். சால்ட்டு டேஸ்ட்டுக்கு போடுவோம் சால்ட்டும்.
நாங்கள் விரும்பினால் செய்துட்டு மேலே சீஸ் மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணலாம், விருப்பம் என்றால். சும்மாவும் சாப்பிடலாம். நான் ரெண்டு மூணுக்கு சீஸ் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு இறக்கும்போது. நான் இதில் கொஞ்சம் ஆயில் போட போகிறேன். இந்த ஆயில் கொஞ்சம் போடலாம், கொஞ்சம் சாடையாது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஆயிலை ஊற்றி விடுவோம். இதில் மக்களே நான் என்ன செய்திருக்கிறேன்னா, பழப்புளி பழப்புளியும் தண்ணியும் கரைச்சி வச்சிருக்கிறேன். அதையும் கொஞ்சம் இதில் கொஞ்சம் ஊற்றுவோம். கொஞ்சம் ஊற்றிட்டு நான் முதல் மற்ற முறைப்படி செய்கிற நேரத்தில் சும்மா இதில் வந்து சட்டியில் வச்சுட்டு தான் செய்கிறேன் நான் வழக்கமாக. இன்றைக்கு இப்படி மாற்றி செய்கிறேன். தண்ணி இல்லாமல் அப்படியே இது அவிஞ்சு கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் நான் தண்ணி காணாமல் வரும். அந்த நேரத்தில் இந்த பழப்புளி தண்ணியை தான் ஊற்றுறோம். இந்த ஏலக்காய், கருவா, கராம்பு, அரிசி இந்த இறைச்சியோட அந்த பழப்புளிப்பு தண்ணியை ஊற்றினோன்னே ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் ஆகி வரும். அதுக்காகத்தான் நான் போடுறேன். நான் வந்து ஆயில் கொஞ்சம் போடுவோம். இதுலேயும் ஆயில் அப்படியே ஊற்றுவோம். ஆயிலை ஊற்றிட்டு இதில் இதை ஸ்டஃப் பண்ணுவோம். இறைச்சி சின்ன பிள்ளைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். என்னுடைய பிள்ளைய சின்னனாக இருக்கும்போது அதை நான் செய்து கொடுப்பேன். இப்படி அந்த டேஸ்ட் அவங்களுக்கு இப்பயும் அந்த டேஸ்ட் இருக்குது. ஆனால் இப்போ செய்கிற குறைவு. நான் இப்போ திருப்பி கேட்குறாங்க ஆயில் எப்படி இருக்குண்டு.
இது அவிஞ்ச உடனே உள் மேலே சீஸும் போடலாம். சீஸ் நாங்கள் அரிசி போட்டபடியாக இது வந்து தண்ணி போடுற நேரம் பொங்க பார்க்கும். இப்படி அரிசி எப்படி வைக்கிறோமோ அதுபோல் இது இப்படி கொண்டு வரும். எல்லாம் ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்கிற மக்களே பாருங்கள். ஸ்டஃப் பண்ணிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால், நான் உங்கள்கிட்ட சொன்னேன் நான் முதல், இதில் பழப்புளி வந்து கருவா ஏலக்காய் பவுடரெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு டேஸ்ட்டை கொடுக்குறதுக்காக வேண்டி. இதை என்ன செய்ய வேணுமெண்டா, நீங்கள் கொஞ்சம் இதில் ஊற்ற வேணும். இப்படி கொஞ்சம் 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 வெட்டாக இருக்கணும். இப்போ ரைஸ் இருக்கிறபடியாக அந்த ரைஸ் அவியறதுக்கு தண்ணி தேவை. ஆனபடினால கொஞ்சம் கொஞ்சம் இப்படி கொஞ்சம் பனிக்கு விட வேணும். இப்படியே விட்டுட்டு இது என்ன செய்யணுமெண்டா ஒரு பொயிலால் மூட வேணும். பொயிலால் இப்படியே மூடி விடணும். ஈஸியாக அப்படியே மூடணும் எடுக்கக்கூடியதாக. இதுக்கு என்ன செய்யணுமெண்டா டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி நான் ப்ரீ ஹீட் பண்ண நான் இப்போ வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு, இனி டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டிக்கு நாங்கள் ஃபரனைட்டில் போடுவோம். போட்டு டூ ஃபிஃப்டியில் போட்டுட்டோம். கொடுத்து ஃபார்ட்டி மினிட்ஸ் அவிய வேணும். அடிக்கடி ஒரு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸுக்கு ஒருக்கா எடுத்து பார்க்க வேணும். அந்த இதை எடுத்து பார்த்து காணாட்டி தண்ணி காணாட்டி திருப்பி தண்ணி ஊற்ற வேண்டி வரும். நான் காட்டும் காட்டுறேன் இடையில. ஓகே மக்களே, இறக்கிட்டேன் பாருங்க மக்களே, எப்படி இருக்குண்டு எப்படி இருக்குண்டு பாருங்க. இதில் கொஞ்சம் சாடையாக திருப்பி கொஞ்சம் நாங்கள் அந்த இது பழப்புளி உப்பு சேர்ந்து தண்ணியை ஊற்றுவோம். அதில் தான் ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அப்படின்னு இருக்கா மூடி வச்சு திருப்பி வச்சு விடுவோம். இதை விடுவோம். இது எக்ஸ்ட்ரா வச்சு செய்தது மற்ற ட்ரை எடுக்க போகிறேன். அது உருண்டை மாதிரி செய்தேன்னா கொஞ்சத்துக்கு சீஸ், கொஞ்சத்துக்கு சீஸ் போடாமல் விடுவோம். ரெண்டும் இது போட கஷ்டமாக இருக்கு. எஸ் பாருங்க மக்களே, எப்படி ரைஸ் எல்லாம் பிரிஞ்ச மாதிரி பூத்து இருக்கு. முதல் போட்ட விதமும் இப்பையும் பாருங்க பூத்து இருக்கு. அப்படி டேஸ்ட் பண்ண போகிறேன்னு அப்படின்ட்டு ஒவ்வொரு கலர்லேயும் உண்டு. ஒரேஞ்ச் உண்டு, ரெட் உண்டு, க்ரீன் உண்டு, மூன்று கலர். பாருங்க மக்களே, நான் இதை டேஸ்ட் பண்ண போகிறேன். இதுதான் நான் செய்த பெப்பர் ஸ்டஃபிங். சாப்பிட்டு பார்க்க போகிறேன். எனக்கு இறைச்சும் இதுங்க. ம் டெலிசியஸ், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. நீங்களும் இப்படி செய்யலாம் உங்களோட ஃபேமிலிக்கு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு ஒரு colour, red colour, orange colour, green green colour செய்துட்டேன் மக்களே. யாராவது முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்கள் மக்களே. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக்கை ப்ரெஸ் பண்ணால் தான் அது மற்றவர்களுக்கு போய் சேரும் மக்களே. அத்துடன் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் Emily Vino. May God bless you. Thank you for watching everyone. Bye bye. இது மக்களே சீஸ் போட்டு செய்த நான் பாருங்கள். சீஸ் போட்டு செய்தது எப்படி வந்திருக்கு. இப்படி சீஸ் போட்டு இந்த லெஃப்ட் ஓவரெல்லாம் நான் இப்படி போல் போல் ரைஸ் மீட் போலண்டு இப்படி செய்து வச்சுருக்கேன். இதுலேயும் கொஞ்சம் இது போட்டு வச்சுருக்கிறேன். எப்படி என்று பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் செய்யலாம் மக்களே. இதுதான் சீஸ் போட்டது. இதுக்கு சீஸ் போட இல்லை.